எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamil Duas Dhikr channel. இந்த சேனலில் போடும் வீடியோக்களை பார்த்துவிட்டு அல்ஹம்துலில்லா ஆமீன் என்று கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஐவேளை தொழுகை முடித்த பின் இந்த பாவ மன்னிப்பு துவா நாம் ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும், நம் பாவங்கள் மன்னிக்கப்படும், பர்க்கத் ஏற்படும், துன்பம் கவலை அனைத்தும் நீங்கும், அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்கும், நம் துவாவும் உடனே நிறைவேறும். தொழுகை முடித்தவுடன் சலவாத் ஓதிவிட்டு இந்த பாவ மன்னிப்பு துவாவை 3 முறை ஓத வேண்டும். நமக்கு தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் 100 முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா அனைத்தும் நிறைவேறும், நம் தேவைகளும் நிறைவேறும். அதிகமான பிரச்சனை உள்ளவர்களும் இந்த பாவ மன்னிப்பு துவாவை நாம் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் லஸீ லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. மகத்தான அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயகன் வேறு யாருமில்லை. அவன் நித்திய ஜீவன், நிலைத்து நிற்பவன். எல்லா பாவங்களையும் தவறுகளையும் விட்டும் மீண்டும் அவனிடம் தௌபா செய்து மீள்கிறேன். மேலும் அவனிடமே தௌபா வேண்டுகிறேன். இந்த துவாவின் பொருளாகும். இந்த துவாவை நாம் திக்ராக அதிகமாக ஓதி வரலாம். சிறப்புமிக்க அல்லாஹ்வின் திருப்பெயர்களை கொண்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். பாவ மன்னிப்பு துவாக்கள் நாம் அதிகமாக திக்ராக ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கோருவதால் நம் அனைத்து துவாக்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், நம் பாவங்களையும் மன்னிக்கிறான். ஆகவே நாம் இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.